வணக்கம் friends, welcome to Round About Guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலை பத்தி டீட்டெயிலாக இந்த சேனல்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் தேவதானம் எனும் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ரங்கநாத பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? இந்த கோவில் மூன்று நிலைகளுடன் ஐந்து கலசங்களுடன் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும் ராஜகோபுரத்திற்கு முன்பாக வழக்கு தண்டம் வைக்கப்பட்டிருப்பதை காணலாம். அந்த தண்டத்தில் பக்தர்கள் கற்பூரம் ஏற்றி வழிபடுகிறார்கள். ஆலயத்திற்குள் சென்றால் ராஜகோபுரத்தை அடுத்து கொடிமரமும் பலிபீடமும் இருப்பதை காணலாம். அடுத்துள்ள சன்னதிகள் கருடாழ்வார் கூப்பிய கரங்களுடன் பெருமாளை தரிசித்தபடி காட்சி தருகிறார். பிரகாரத்தில் முதலில் நாம் தாயாரின் சன்னதியை காணலாம். கருவறையில் ரங்கநாயகி தாயார் பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் நான்கு திருக்கரங்களுடன் மேலிரு கரங்களில் தாமரை ஏந்தி கீழ் இரு கரங்களில் அபய வரத ஹஸ்த முத்திரைகளுடன் காட்சி தருகிறாள். பின்னர் சுதர்சன ஆழ்வார், ஆண்டாள், ஆஞ்சநேயர் என பல சன்னதிகள் உள்ளன. அடுத்து பெருமாளின் விமானம் ஏழு கலசங்களுடன் கிழக்கு நோக்கி அமைந்திருப்பதை காணலாம். பெருமாளின் கருவறை மண்டபத்தில் வேணுகோபாலன், விஸ்வசேனர், பனிரெண்டு ஆழ்வார்கள், ராமானுஜர், வேதாந்த தேசிகன், மணவாள மாமுனிகள் ஆகியோரை காணலாம். அடுத்து கருவறையில் ஐந்து தலைகள் கொண்ட ஆதிசேஷனின் மீது மரக்காலை தலைக்கு வைத்து வடக்கே திருமுகம் வைத்து தெற்கே திருவடி வைத்த கோலத்தில் சயன கோலம் கொண்ட நாபிக் கமலத்தில் இருந்து தோன்றிய பிரம்மாவுடன் காட்சி தருகிறார் விஷ்ணு. பெருமாளின் திருவுருவம் சாலக்கிராம கல்லால் ஆனது என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தில் உள்ளது போலவே இந்த கோவிலிலும் பெருமாளின் அழகு திருக்கோலத்தை காணலாம். இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். முற்காலத்தில் சாளுக்கிய நாட்டைச் சேர்ந்த அரசன் ஒருவன் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்து வந்தான். வான் பொய்யினும் தான் பொய்யா காவேரி என்று சிறப்பினை பெற்ற காவேரி திருச்சிக்கு அருகில் இரண்டாக பிரிந்து செல்லும் ஸ்ரீரங்கத்தை அடைந்த மன்னன் அங்கிருந்த ரங்கநாதர் ஆலயத்தில் சென்று பெருமாளை தரிசித்தான். பெருமாளின் பேரழகில் அப்படியே சொக்கி போய்விட்டான். பெருமாளின் திருமுகத்தை விட்டு தன் கண்களை வேறு பக்கம் திருப்ப முடியவில்லை. அப்போது தன் நாட்டிலும் இதே போன்ற பேரழகுடன் பெருமாளை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வந்தது. பெருமாளின் திருவுள்ளம் வேறாக இருந்தது. தமிழகத்தை வென்று கைப்பற்றிய பொருட்களை கொண்டு அவன் தேசத்தில் கோவில் கட்டுவதாவது என்று நினைத்து விட்டார் பெருமாள். எனவே ஒரு அருளாடல் நிகழ்த்தினார் பெருமாள். சாளுக்கிய மன்னன் தேவதானன் கிராமத்தில் ஏரிக்கரையோரம் வந்து கொண்டிருந்த போது அந்த பகுதி முழுவதும் திருவரங்கத்தை போன்றே நெல் வயல்கள் நிரம்பி பசுமை போர்த்தி காட்சி அளித்ததை கண்டான். அப்போது ஓரிடத்தில் விவசாயி ஒருவர் குவிக்கப்பட்டிருந்த நெல்மணிகளை ஒரு மரக்கால் கொண்டு அளந்து கொண்டிருந்தார். மன்னர் அவரை பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த விவசாயி மறைந்து விட்டார். சுற்றும் முற்றும் பார்த்த மன்னன் கண்களில் ஓர் இடத்தில் அந்த விவசாயி மரக்காலை தன் தலைக்கு வைத்தபடி படுத்திருந்தார். அருகில் சென்ற மன்னனுக்கு அந்த விவசாயி பெருமாளாக காட்சி கொடுத்ததுடன் அந்த இடத்திலேயே ஆலயம் கட்ட வேண்டும் என்று, அந்த ஆலயம் திருவரங்கம் என்று பிரசித்தி பெற்று விளங்கும் எனவும் கூறினார். பெருமாளின் திருவுருவம் விக்கிரகம் அதற்கு பொருத்தமான கல்லை தேடிக்கொண்டே தன் படையினருடன் வட இந்தியாவுக்கு சென்றான் மன்னன். இமயமலையின் அடிவாரத்தில் பிரம்மாண்டமான ஒரு கல்லை பார்த்தான். அந்த கல்லில் பெருமாளின் திருவுருவத்தை வடிக்க நினைத்து அந்த கல்லை வீரர்களை தூக்க செய்து தென்னிந்தியாவுக்கு புறப்பட்டான். வரும் வழியில் வீரர்கள் எடுத்து வந்த கல் தவறி கங்கையில் விழுந்துவிட்டது. ஆனால் கல் மூழ்காமல் மிதந்தது. ஆற்றில் விழுந்த கல்லை வீரர்கள் திரும்பி எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். ஆற்றில் விழுந்து முழுகாத அந்த கல் பற்றி ஆன்மீக பெரியோர்களிடம் கேட்டார் மன்னன். அது சாலக்கிராம கல் என்றும் அந்த கல்லில் இறைவனின் திருவுருவத்தை வடித்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் அந்த பகுதி முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்று கூறினர். பின்னர் தேவதானம் திரும்பிய மன்னன் இறைவன் தனக்கு காட்சி கொடுத்த இடத்தில் ஆலயத்தை நிர்மாணிக்க இறைவனையும் மற்ற பரிவார தெய்வங்களையும் பிரதிஷ்டை செய்து வழிபடச் செய்தான் மன்னன். ரங்கநாத பெருமாளை அமாவாசை மற்றும் ஏழு அல்லது பதினோரு வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பணக்கஷ்டம், திருமணத்தடை போன்றவை தீர்ந்து செல்வச் செழிப்பு, மகிழ்ச்சியான இல்லறம், குழந்தை பாக்கியம் போன்ற பலன்கள் கிடைக்கும். தேவதானம் அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் நீங்களும் ஒருமுறை நேரில் சென்று தரிசித்தால் குலம் தரும் செல்வம் தரும் அடியார் படுதுயர் ஆயின வெல்லாம் நிலம் தரும் செய்யும் என்று திருமங்கை ஆழ்வார் பாடியது போல் வணங்கும் உங்களுக்கு வம்ச விருத்தியும் சகல செல்வங்களும் அருளும். ரங்கநாத பெருமாளின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இக்கோவில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மிக அமைதியான சூழ்நிலையில் அமைந்திருக்கிறது தேவதானம் கிராமம். அருகிலுள்ள ரயில் நிலையம் பொன்னேரி, அருகிலுள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யும். நன்றி, வணக்கம்.